அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு 99வது பதிவு, அடுத்தது 100வது பதிவு. ஏற்கனவே நண்பர் ஜெயராமன் சேகர் அவர்கள் கேட்டிருந்தாரு, யோ 100வது பதிவிலிருந்து நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு இலவச திட்டம் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு. கரெக்ட். இன்னைக்கு இந்த இலவசங்கள் அப்படின்னு இல்லாம யாராலையும் வண்டி ஓட்ட முடியாது. சரி, ரைட். நாமளும் வந்து 100வது பதிவிலிருந்து ஒரு இலவச, விலையில்லா திட்டம் ஒண்ணு அறிவிக்கலாம் அப்படின்னு. என்ன திட்டம்னா, இது நாள் வரைக்கும் வீக்லி பஞ்ச் நிகழ்ச்சியில மட்டும்தான் கடைசியில பாயசம் பரிமாறி இருந்தோம். இனிமேல எல்லா பதிவுகளிலும் பாயசம் பரிமாறப்படும். என்ன அவ்வளவு நம்பிக்கைன்னு கேக்குறீங்களா? என்னங்க, இந்தியாவே அண்ணன் அரசியல் ஞானி ராகுல் காந்தி அவர்கள் மேலதான் நம்பிக்கை வச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது நான் ஒத்த ஆளு நம்பிக்கை வைக்க கூடாதா? எதிர்கட்சி தலைவரா வேற ஆயிட்டாரு, இனிமே தினிக்கும் கண்டென்ட் கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையில தான் இந்த வாக்குறுதியை நானும் அள்ளி வீசுறேன். கொஞ்ச நாள்ல அது காணாம போயிடுச்சுன்னா என்ன கேள்வி கேட்காதீங்க. எல்லா வாக்குறுதி நிலைமையும் அதே மாதிரிதான். அவங்களெல்லாம் கேள்வி கேட்காம என்ன மட்டும் கேள்வி கேட்டீங்கன்னா அது ஓர வஞ்சனை. ஓகே, இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்க போறது மாண்புமிகு முதலமைச்சர் m.k. Stalin அவர்கள். அவர் வந்து சட்டப்பிரிவு 110 கீழ் ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்கின்றார். அதாவது ஹோசூர்ல 2000 ஏக்கர் பரப்பளவுல இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கொண்டு வர போறோம் அப்படின்னு. இந்த ஏர்போர்ட் வருதோ இல்லையோ, அதுக்கு முன்னாடியே வந்து பாஜக வெர்சஸ் திமுக அந்த சிக்கல் ஆரம்பமாகிவிட்டது. annamalai அவர்கள் என்ன ட்வீட் பண்ணியிருக்காருன்னா, பெங்களூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அது முதல்ல அந்த மேனேஜ் பண்ணிட்டு இருக்க நிறுவனத்தோட ஒப்பந்தம் என்னன்னா 25 வருஷத்துக்குன்னு நினைக்கிறேன், 2033 வரைக்கும் பெங்களூர்ல இருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் வேற எந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டும் வரக்கூடாது. இதுதான் அந்த ஒப்பந்தத்தின் ஷரத்து. இது வந்து 2022 திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினர் திரு வில்சன் அவர்கள் அவரு கேட்ட கேள்விக்கு துறை சார்ந்த அமைச்சர் பதில் கொடுத்திருக்காரு. அப்படி இருக்குச்சு, நீங்க வந்து ஹோசூர்ல ஏர்போர்ட் கொண்டு வருவேன்னு சொன்னா எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும்னு கேட்டிருக்காரு. இதுக்கு உடனே வில்சன் அவர்கள் என்ன பதில் கொடுத்திருக்காருன்னா, கரெக்டுங்க, 2023 நான் ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன். இந்த ஒப்பந்தத்தின் ஷரத்து இருக்கு பாருங்க, 150 கிலோமீட்டர்ல இத்தனை வருஷத்துக்கு வரக்கூடாதுன்றது, அதுவே வாய்ட் அப் இனிஷியோ, அதாவது ஆரம்பத்துல இருந்தே செல்லாது நாங்க சொல்லியிருக்கோம். ஏன்னா மற்ற மாநிலங்கள், மற்ற மாவட்டங்கள், பின்தங்கிய பகுதிகள் இந்த வளர்ச்சியை பாதிக்கக்கூடியதாக இந்த ஒப்பந்தம் இருக்கின்றது, அதனால இதை மாத்தணும் அப்படின்னு நான் ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஏர்போர்ட் வருதோ இல்லையோ அதுக்கு முன்னாடியே அரசியல் ஆகிவிட்டது இந்த விஷயம். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, பரந்தூர் இங்க வந்து இன்னொரு விமான நிலையம் அமைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுல விவசாயிகள் போராட்டம் வேற 500 நாளை தாண்டி நடந்து கொண்டிருந்தது அப்படின்ற செய்தியும் வந்ததுங்க. சமீபத்துலதான் வித்தின் மந்த்ன்னு நினைக்கிறேன் நிலம் எடுப்பதற்கான ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. இதுக்கு மேல நிலம் எடுத்து அவங்களுக்கு காம்பன்சேஷன் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா டெண்டரு, இவ்வளோ வேலைகள் இருக்கின்றது. எப்போ இந்த ஏர்போர்ட் பயன்பாட்டுக்கு வரும் பரந்தூர்ல அப்படின்றது நமக்கு தெரியாதுங்க. ஸோ இந்த சூழ்நிலையில திடீர்னு ஹோசூர்ல ஏர்போர்ட் அப்படின்னு ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் என்ன?
இதுல இன்னொரு முக்கியமான கேள்வி, அது நிறைய பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணதா எனக்கு தெரியல. அந்த பிரிவு 110 கீழ் அறிவிப்பை வெளியிட்டார் அப்படின்னு அந்த செய்தி கூறுகின்றது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இது மாதிரிதான் நிறைய அறிவிப்புகளை இந்த பிரிவு 110 கீழ் வெளியிடுவார். அப்ப திமுக என்ன சொன்னாங்க? இப்ப அவங்களே அந்த 110 கீழே வெளியிடுறாங்களே, அதிமுக என்ன பண்றாங்க? சரி ரைட்டு, அதிமுக உறுப்பினர்கள் தான் சட்டப்பேரவை கூட்டம் முடியும் வரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இதுல அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் என்ன பண்ணிக்கிறாரு, இது பாருங்க, எதிர்கட்சிகளின் குரலும் ஒலிக்க வேண்டும், அதனால அவங்களுக்கும் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னுக்கிறாரு. சரத்பவார் கட்சியில வந்து போன தடவை நீங்க இத்தனை பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கோ, இந்த மாதிரி பண்ணாதீங்கோ இந்த தடவை அப்படின்லாம் சொல்லிட்டு வந்துக்கிறாங்க. ஆனா அவங்க புள்ளி கூட்டணியில இருக்க கட்சி ஆட்சி நடத்துகின்ற மாநிலத்துல பிரதான எதிர்கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ஒட்டுகா சஸ்பெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இது என்ன மாதிரி நியாயம்னு தெரியல. சரி, அது இன்னொரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். சமீபத்துல மாண்புமிகு தமிழக நிதியமைச்சர் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாருங்க, அந்த மெட்ரோ திட்டம் இதுக்கு வந்து 12,000 கோடி ரூபாய் தமிழக அரசாங்கம் செலவு பண்ணியிருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிதி வழங்கவில்லை. இந்த 12,000 கோடி நாம அதுக்கு செலவு பண்ணாம இருந்திருந்தோம்னா எத்தனை ஆயிரம் பஸ் வாங்கியிருக்கலாம் தெரியுமா, எவ்வளவு ரோடு போட்டிருக்கலாம் தெரியுமா, எவ்வளவு வீடு கட்டி கொடுத்துருக்கலாம் தெரியுமா அப்படின்லாம் சொல்லியிருக்காருங்க. ஓ, மெட்ரோ முதல்ல லான்ச் ஆனப்ப பாத்தீங்கன்னா முத நாள் வந்து விலையில்லா பயணம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க, அந்த டிக்கெட் எல்லாமே நீங்க ஃப்ரீயா டிராவல் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ பொதுமக்கள்லாம் வந்து அப்படி குடும்பத்தோட மெட்ரோல டிராவல் பண்ணி எப்படி இருக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்தாங்க. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா பேட்டர்னேஜ் கம்மியா இருந்ததுங்க. பெரும்பாலும் பீக் ஹவர்ஸ்ல ஏதோ கொஞ்சம் பாதி ஃபுல்லா இருந்தது. அதுக்கப்புறமா மற்ற நேரத்துலலாம் பெரும்பாலும் காலியாகத்தான் இருந்தது. அது கொஞ்ச நாள் தான். இன்னைக்கு மெட்ரோல ஸ்டார்டிங் ஸ்டேஷன்லயே ஃபுல்லு, நீங்க நின்றுங்கன்னு தான் டிராவல் பண்ணணும் அந்த நிலைமை. இந்த சபர்பன்ல ஓடுற எலக்ட்ரிக் ட்ரெயின்லயாவது வண்டி வரும்போது டகால்னு அந்த ஜன்னல் வழியா கர்ச்சீப்பை போடுறது பைய போடுறது அப்படின்னு போட்டு ஓர சீட்ல இடம் பிடிக்கலாங்க. மெட்ரோல அதெல்லாம் முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஃபுல்லா போயிட்டு இருக்குதுங்க மெட்ரோ ட்ரெயின். எல்லா நேரமும் பெரும்பாலும் கெப்பாசிட்டிக்கு தான் அது வந்து ஆக்குபை பண்ணிட்டு இருக்காங்க பேசஞ்சர்ஸ். இப்போ நடந்துட்டு இருக்க வேலை இந்த பக்கம் போரூர் ஆகட்டும் இல்லை இந்த பக்கம் சிறுசேரி ஆகட்டும், பெரும்பாலும் ஐடி காரிடார் நிறைய வந்து தொழில் நிறுவனங்கள் இருக்கிற இடம். ஸோ பேட்ரனேஜ் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். அதை விட முக்கியம் ரோட் டிரான்ஸ்போர்ட்ல இருக்க ப்ரெஷர் குறையும், பொல்யூஷன் குறையும், ஜனங்க வந்து சுலபமா அவங்க போக வேண்டிய இடங்களுக்கு போகலாம். ஒரு நாளைக்கு எத்தனை லட்சக்கணக்கான பேர் மெட்ரோல டிராவல் பண்ண போறாங்க தெரியுமா? அதுக்கு செலவு பண்ண பணத்துக்கு ஐயோ மத்திய அரசாங்கம் கொடுக்கலையே, இது இருந்தா எத்தனை பஸ் வாங்கலாமே அப்படின்னு நிதி அமைச்சர் சொல்லும் போது இப்ப ஹோசூர்ல ஏர்போர்ட்னு சொல்றீங்களே, இதுக்கு எத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ண போறீங்க? ஒரு நாளைக்கு எத்தனை பேர் அதை யூஸ் பண்ண போறாங்க? இனிஷியலா பாத்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு 30 லட்சம் பேர் அப்படின்னு எஸ்டிமேட் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு மாசத்துக்கு 2.5 லட்சம் பேர், ஒரு நாளைக்கு ஆவரேஜா 8,000 8,200 பேர் அப்படின்னு வச்சுக்கலாம். மெட்ரோல இதை விட பல மடங்கு பேர் டிராவல் பண்ண போறாங்க. அதுக்கு செலவு பண்ணதுக்கு ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னு நிதி அமைச்சர் சொல்லும் போது ஒரு நாளைக்கு வெறும் 8,000 பேர் டிராவல் பண்ணக்கூடியதா எஸ்டிமேட் பண்ணியிருக்க ஏர்போர்ட்டுக்கு இவ்வளவு செலவு தமிழக அரசு செய்ய வேண்டுமா? என்னதான் நீங்க தொழில் வளர்ச்சி அப்படின்னு சொன்னாலும் கரெக்டுங்க, இந்த மெட்ரோவுக்கு செலவு பண்ணதை நீங்க சொல்லாம இருந்திருந்தீங்கன்னா நான் தாராளமா சொல்லியிருப்பேன். ஹோசூர்ல மட்டும் இல்லை, ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், திருப்பூருக்குன்னு தனியா ஒரு ஏர்போர்ட் கொண்டு வாங்க. இல்ல சார் கோயம்புத்தூர்ல இருக்கு அப்படின்னு இருங்க. அப்ப இங்க வந்து அந்த 150 கிலோமீட்டர் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு சட்டத்தை மாத்தணும்னு சொல்லும் போது ஏன் கோயம்புத்தூர் பக்கத்துல திருப்பூர் ரெண்டுமே நம்ம ஸ்டேட் தானே, கொண்டு வர முடியாதா? நினைச்சா செய்யலாம். அதுவும் திருப்பூர்ல தான் ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரி இருக்குதுங்க. ஸோ டைரக்டா வந்து திருப்பூர் வர்றது எப்படி? அடுத்தது சென்னை டு கோயம்புத்தூர் அந்த ஃபிளைட்டு ஃப்ரீக்குவன்சியை இன்க்ரீஸ் பண்ணுங்க. இதுக்கும் யாரும் நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பக்கம் கேரளா லாபி இருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஃபிளைட் எல்லாம் கொச்சிக்கு போயிடுது. எங்க இந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை தரம் உயர்த்தினா ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ணா அந்த ஃபிளைட் எல்லாம் இந்த பக்கம் வந்துருமோ கோயம்புத்தூருக்கு அப்படின்னு கூட ஒரு சில உள்ளடி வேலைகள் நடந்துட்டு இருக்குதா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அதையெல்லாம் விட்டுட்டு இப்ப நீங்க வந்து ஓசூர்ல வந்து நாங்க ஏர்போர்ட் போடுவோம் அப்படின்னு சொன்னா சரி ரைட்டு, வழக்கம் போல பாஜக என்ன பண்ணுவாங்க, சட்டம் அக்ரிமெண்ட் இப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. அதை அரசியலாக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்களா, தமிழ்நாட்டுக்கு ஏர்போர்ட் தருவதற்கு ஒன்றிய அரசுக்கு மனதில்லை, தமிழர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு இங்க எல்லாரும் ஒரு கோஷத்தை எழுப்ப ஆரம்பிப்பாங்க. பாஜக திரு திருன்னு முழிப்பாங்க. ஆனா இதெல்லாம் அவ்வளவு பெரிய விஷயமே கிடையாதுங்க, சாதாரண மேட்ரு, அப்படியே பீச்சாங்கையில டீல் பண்ணிட்டு போக வேண்டிய மேட்ரு. ஒண்ணும் இல்லை. இப்பதானே வந்து 110 கீழே அறிவிப்பு கொடுத்திருக்காரு. சரி, அதுக்கப்புறமா இந்த ஏர்போர்ட் துவங்குவதற்கு பர்மிஷன் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எழுதணும். அப்ப என்ன பண்ணணும் பாஜக, இது மாதிரி ரிக்வஸ்ட் வந்துருக்குது, இது வந்து பரிசீலிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு ஒரு செய்தி ரிலீஸ் பண்ணா மட்டும் போதும். உடனே கர்நாடகத்துல ஆக்சுவலா இந்த அறிவிப்பை பார்த்த உடனே கர்நாடகால இருந்து ஒரு சிலர் ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயோ ஏற்கனவே வந்து பெங்களூருக்கு கர்நாடகத்துக்கு வர வேண்டிய இண்டஸ்ட்ரி எல்லாம் வந்து ஹொசூர் போய் நிக்குது, இப்ப ஹொசூர்ல வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வேற வந்துச்சுன்னா அப்புறம் தான் பெங்களூர் வந்து ஒண்ணும் இல்லை, கர்நாடகா ஒண்ணும் இல்லை, எல்லாமே அங்க போயிருவோம்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க காவிரியில வர தண்ணிக்கே வந்து நாங்க தடுத்து அணை கட்டுவோம்னு சொல்லி நிற்கிறாங்க மேகேதாட்டுல கர்நாடக காங்கிரஸ். அப்படி இருக்கு சார், பெங்களூர் வர பிளைட் எல்லாம் வந்து ஹொசூருக்கு திருப்பி விடுறாங்க அப்படின்னு சொன்னா சும்மா இருப்பாங்களா? நிச்சயமா உடனே அவங்க எதிர்குரல் கொடுப்பார்கள். அப்ப என்ன பண்ணணும் சோக்கா பாஜக? அதுக்கு என்னங்க, நீங்க வந்து கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் அவங்க வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள், நீங்க எல்லாம் ஒன்னா தானே இருக்கீங்க, கர்நாடகம் வந்து எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, ஹோசூர்ல நீங்க ஏர்போர்ட் கட்டிக்கங்க அப்படின்ட்டு கர்நாடக கவர்மெண்ட் ஒரு வார்த்தை சொல்லட்டும், நாங்க வந்து அவங்க கிட்ட பேசி சம்மதிக்க வைக்கிறோம் அப்படின்னு பால தூக்கி புள்ளி கூட்டணி ஆண்டிய போட்டுடணும். ஒருவேளை காங்கிரஸ் ஒத்துக்குச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்கலாம். இந்த அக்ரிமெண்டோட அந்த ஷரத்து இதை வந்து அப்படி ஓவர் கம் பண்றது பெரிய விஷயம் கிடையாதுங்க. அதான் அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க, இனிமேல் நிலம் எடுக்கணும், அதுக்கப்புறமா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கணும், எப்படி ஒரு 4-5 வருஷம் ஆயிரும்னு வச்சுக்காங்க. அதுக்கப்புறம் மிஞ்சி போனா என்ன ஒரு 3-4 வருஷம் தான் அந்த 2033 வரைக்கும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெங்களூர் ஏர்போர்ட் லிமிடெட் அவங்களோட பேசி பாருங்க, ஏன்னா ஹார்ட்லி 2-3 இயர்ஸ் அப்படியே கொஞ்சம் ஒத்துக்காங்க, நாங்கள் இங்கே வர ஃப்ளைட்டை எதுவும் டைவர்ட் பண்ண மாட்டோம், புதுசாக மட்டும் ஃப்ளைட் விட்டுக்கிறோம். அப்படி ஏதாவது உங்களுக்கு வந்து ஃப்ளைட் லேண்டிங்கோ இல்லை வந்து பேசஞ்சர் டிராஃபிக்கோ குறைஞ்சுது அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி உங்களை காம்பன்சேட் பண்ணுறோம் இப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க இந்த ஷரத்தை வந்து இன்சிஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ எல்லாத்தையும் வந்து ஈஸியாக டீல் பண்ணலாம். ஆனால் ஒரு அரசியல்வாதி மாதிரி திங்க் பண்ணணும். அதை விட்டுட்டு வெறும் சட்டத்தை மட்டுமே பார்த்துக்கின்னு பாஜக குரல் கொடுத்துருந்தாங்கன்னா இது வேலைக்காவாது. ஆனா ஃப்ரெண்டு சொன்னாரு, ஒரு ஏர்போர்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா எத்தனாயிரம் கோடி, எவ்வளோ கான்ட்ராக்டு. சரி, அதெல்லாம் கான்ட்ராக்டருக்கு தானே, நமக்கு என்ன வந்ததுங்களா? ரைட், அடுத்த விஷயத்துக்கு போவோம். நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, இந்த கேலோ இந்தியாவா இந்த ஸ்கீம்ல வந்து மத்திய பிரதேசத்துக்கு 25 கோடி கொடுத்துக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு 10 கோடி தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னாருங்க. எனக்கு சந்தேகம், என்ன விளையாட்டு சம்பந்தமான விஷயங்களுக்கு 10 கோடி தான் மத்திய அரசுல இருந்து கொடுக்குறாங்களா? அப்புறம் தான் பார்த்தா அது பாஜகல இருந்து கிளாரிபிகேஷன் கொடுத்திருந்தாங்க. சரி, இந்த கேலோ இந்தியா ஸ்கீம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட் பேஸ்ட். இந்த மாதிரி ஒரு கேம் நடத்த போறோம், இல்லை இந்த மாதிரி ஒண்ணு பண்ண போறோம் விளையாட்டு சம்பந்தமா அப்படின்னா இதுக்கான ரிக்வெஸ்ட்டை அவங்க மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பி அவங்க அதை ப்ராசஸ் பண்ணி case by case basis fund allot பண்ணுவாங்க. ஸோ ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு 10 கோடி, ஒட்டுமொத்த மத்திய பிரதேசத்துக்கு 25 கோடி அப்படி கிடையாது. அந்த ஒவ்வொரு ஈவெண்ட்டு ஆர் ஒவ்வொரு திட்டம் அதற்கான ஃபண்டு இது. ஸோ இவங்க என்னென்னலாம் இந்த மாதிரி ரிக்வஸ்ட் அனுப்புறாங்களோ அது அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியா அவங்க பணம் அனுப்புவாங்க. இதுதான் மேட்ரு. ஆனா எனக்கு என்ன சந்தேகம்னா, 10 கோடி தான் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா கார் ஏதோ ட்ராக் போடுறோம்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் மழை வந்துச்சு, அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா கார்பரேஷன்ல வந்து அந்த அனுமதிக்கப்பட்ட தொகையா அதை விட ஏதோ 8 கோடியோ என்னவோ அதிகமாயிடுச்சு, இதை வந்து மாநில அரசாங்கம் கொடுக்கணும் அப்படின்னு பேசினதான் செய்திகள்லாம் பார்த்தேன். அது எந்த கணக்குல வரும்? இந்த 10 கோடியில வருமா? இந்த formula car ரோடு போடுறது அப்படின்றாங்களே. சோழவரம் கார் ரேஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கோம் எப்போ ஒரு காலத்துல. இப்ப அங்க ஏதாவது கார் ரேஸ் நடக்குதா? இருங்காட்டுக்கோட்டை ரேஸ் ட்ராக் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது இல்ல? அதெல்லாம் இப்ப என்ன ஸ்டேஜ்ல இருக்குது? ரெகுலரா அங்கெல்லாம் வந்து ரேஸ் நடத்தினாங்க அப்படின்னு சொன்னா அதுல இன்னும் ஆர்வம் அதிகமாகும். சொல்ல போனா இன்னைக்கு வந்து பைக் ரேஸு இந்த ரோட்ல ஓட்டின்னு இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய நம்ம கேசஸ் பாக்குறோம் பத்திரிகைகள்ல. அவங்கள எல்லாம் சேனலைஸ் பண்ணி, அப்பா அது மாதிரி ஒரு ரேஸ் ட்ராக் இருக்குது, அது வந்து கார் ரேஸுக்கு தான் பைக் ரேஸுக்கு இல்லை அப்படின்னா பைக் ரேஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ராக்கை ரெடி பண்ணுங்க. இங்க வந்து பொதுஜனங்க யூஸ் பண்ற ரோட்ல இவங்க ஓட்டுறதுக்கு பதிலாக அப்பா அங்க தனியா ட்ராக் இருக்குது, அங்க போய் உங்க திறமையை காமிங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ரொடெக்டிவ் கியர் இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டே ஸ்பான்சர் பண்ணலாம். அண்ட் இதுக்கு பாத்தீங்கன்னா அந்த விளம்பரங்களுக்கு ஏராளமான நம்ம கமர்ஷியல் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் வர போறாங்க. இதையெல்லாம் டிவியில காமிப்பாங்க. அந்த டிவி ரைட்ஸ் அது வந்து அது மூலமா வருமானம் வரும். அதுக்கப்புறம் இதை பார்க்கறதுக்கு நிறைய ஜனங்க வருவாங்க. அப்ப அந்த ஜனங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கடை, அந்த பிளாஸ்டிக் கடை, பட்டாணி கடை இப்படின்னு இது சம்பந்தமா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு சரி விடுங்க, அப்புறம் நம்மையும் கூப்பிட்டு ஒரு கமிட்டியில உட்கார வச்சிட போறாங்க. ரைட், அடுத்தது கேரளா மந்திரி அவர் சொல்லுகிறார், சபரிமலை சீசன் வருது, நீங்க எங்க பஸ்ஸை பிடிச்சீங்கன்னா நாங்க உங்க பஸ்ஸை பிடிச்சோம்னா என்ன ஆகும் அப்படின்னு மிரட்டிக்கிறாருங்க. என்ன பண்றது, இங்க டோலர்களுக்கு வந்து அவ்வளோ மரியாதை கொடுத்து ரெண்டு ரெண்டு சீட்டை கொடுத்து நோட்டை கொடுத்து ஓட்டை கொடுத்து எல்லாம் பண்ணா சகாவுக்கள் அங்கேருந்து நம்மளையே மிரட்டுறாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசாங்கத்துல சமீபத்துல ஒரு உத்தரவு போட்டாங்க. அதாவது வெளிமாநிலங்களில் ரெஜிஸ்டர் பண்ண பஸ் எல்லாம் இங்க இந்த அந்த ஆம்னி பஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இங்க ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னு சொன்னா அவங்க இங்க தமிழ்நாட்டுல ரீ ரெஜிஸ்டர் பண்ணணும், இங்க அந்த டாக்ஸை பே பண்ணணும் அப்படின்னு. இது காரணம் என்னன்னா, பெரும்பாலும் வந்து நாகாலாந்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, அங்க வந்து இந்த டாக்ஸ் கம்மிங்க. அங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இங்க தமிழ்நாட்டுல ஓடிட்டு இருக்கோம் அது ஆம்னி பஸ்ஸா இந்த மாதிரி ஜனங்களோட பயன்பாட்டுக்கு. அதனாலதான் என்ன சொல்றாங்க, தமிழகத்துக்கு வர வேண்டிய டாக்ஸ் வரமாட்டுது, அதனால நீங்க ரீ ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு முதல்ல ஏதோ டைம் கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் பஸ் எல்லாம் நிறுத்துவோம் அப்படின்ட்டு சமீபத்துல தான் நடந்தது. இப்ப இதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே கொடுத்துட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆல் இந்தியா பர்மிட் இருக்குதா, ஏதோ ஒரு ஸ்டேட்ல அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா, அப்ப it is valid all over India, நீங்க இந்த மாதிரிலாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது அப்படின்னு ஸ்டே கொடுத்துட்டு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ரிப்ளை கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுது, டாக்ஸ் அப்படின்றது நாகாலாந்துல கம்மி, தமிழ்நாட்டுல அதிகம், அதனால தான் அங்க போய் ரெஜிஸ்டர் பண்றாங்க அப்படின்னு. இப்ப யோசிச்சு பாருங்க, நாகாலாந்துலயும் அதே அமௌண்ட் டாக்ஸ் இருந்தது அப்படின்னு சொன்னா அவங்க ஏன் நாகாலாந்துக்கு போக போறாங்க? தமிழ்நாட்டிலே ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்கல்ல.
இப்போ ஒரே நாடு ஒரே வரி அப்படின்னா சில பேருக்கு வந்து ஒத்துக்க மாட்டுது. இன்னும் ஒரே நாடு ஒரே வரின்னு சொல்றீங்க அப்படின்னு. அந்த ஒரே வரி இருந்ததுன்னா இந்த பிரச்சனை கிடையாது. அத்தனை பஸ்ஸோட டாக்ஸும் தமிழகத்துக்கு வந்திருக்கும். இப்ப புரியுதுங்களா? ஒரே நாடு ஒரே வரி, இதுதான் சரியான சொல்யூஷன் அப்படின்னு அதை எதிர்க்கிறது எவ்வளவு பெரிய அறிவீனமான செயல் அப்படின்றதும் புரியுதா? சரி, அதெல்லாம் நாம சொல்லி என்ன பிரயோஜனம்? சரி நண்பர்களே, அடுத்தது வந்து 100வது பதிவு. அந்த 100வது பதிவுல ஏதாவது ஒரு புதுமை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது எடிட்டர் தம்பி கருணை வச்சானா எதையாவது ஒரு போனோம், எதுவும் முடியல அப்படின்னு சொன்னா அட்லீஸ்ட் பின்னாடி இருக்க லைட்டிங் கலரையாவது மாத்திடுவோம், கவலைப்படாதீங்க. மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். வணக்கம்.